வணக்கம் dpk talks. பாக்கியலட்சுமி சீரியலில் ezhil கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரை பற்றின சில தெரியாத தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எழிலா இந்த சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் naveen. இவர் தன்னோட பள்ளி படிப்பை சென்னையில் தான் படிச்சிருக்காரு. கல்லூரி படிப்பை பிகாம் படிச்சிருக்கிற இவர் எஸ்ஆர்எம் யூனிவர்சிட்டியில் தான் பிகாம் சிஎஸ் படிச்சிருக்காரு. எம்பிஏ படிப்பை லயோலா காலேஜில் படிச்சிருக்காரு. லயோலா காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறம் தன்னோட கெரியரை சினிமான்னு சூஸ் பண்ணிட்டார் naveen அவர்கள். இவரோட முதல் திரைப்படம் அதர்வா நடிப்பில் ஒத்தைக்கு ஒத்த. இந்த திரைப்படத்தில் ஒரு சின்ன ரோலில் தான் இவர் நடிச்சிருப்பார். இதுக்கப்புறம் இவர் தக்கர்ன்ற திரைப்படத்தில் லீடு ஹீரோவாக நடிச்சிருந்தார். இந்த திரைப்பட ஷூட்டுக்கு வந்திருந்த விஜய் சேதுபதி அவர்கள் முதல் முறையாக இவருக்கு தன்னோட வாழ்த்துக்களை சொல்லி கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஆளாக வருவீங்கன்னு சொல்லியிருக்காரு. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷ் இதுதான் அப்படின்னு சொல்லி naveen அவர்கள் பல இடங்களில் பதிவிட்டிருக்காரு. naveen அவர்கள் இதுக்கப்புறம் வேஸ்ட் விளம்பரம் இப்படி பல ஆட் ஷூட்லேயும் மாடலிங்லேயுமே கவனம் செலுத்தினார். அப்போ தான் இவருக்கு ஈரமான ரோஜாவை சீரியலில் அர்ஜுன்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இதை ரொம்பவும் சிறப்பாக இவர் நடித்ததுக்கப்புறம் இவருக்கு இப்போது பாக்கியலட்சுமி சீரியலில் ezhil கதாபாத்திரத்துலையும் வீரா சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துலையும் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக naveen அவர்கள் ரொம்பவும் இப்போவே அருமையாக நடிச்சிட்டு வராரு. தொடர்ந்து அவர் சீரியல் சினிமாவில் அவர் நினச்ச எல்லா அச்சீவ்மெண்ட்டையுமே அடைய dpk talks சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.